Welcome to Tamil hot tube. இன்றைக்கி நம்ம டூருக்காக காதலியாக மாறிய என் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கதையை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள்ளே வந்து போகலாம். என்னோட பேர் குமார். என்னோடய வயசு 25 வயசு வந்து எனக்கு ஆகுது. இது ஒரு குடும்ப கதை. இதில் எப்படி என்னுடைய அத்தை டூருக்காக எப்படி அவ என்னோட கேர்ள் ஃப்ரெண்டாக மாறினா அப்படின்றத தான் இந்த கதையில் வந்து நான் சொல்ல போகிறேன். சரி வாங்க நேரடியாக கதைக்குள்ளேயே போயிடலாம். என்னோடய வீட்டில் என்னுடைய அம்மா, எனக்கு ஒரு தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் இந்த கதைக்கு வந்து முக்கியம் கிடையாது. இந்த கதையோடைய கதாநாயகி என்னுடைய அத்தை. அவ தான் இந்த கதைக்கு வந்து ரொம்ப முக்கியம். அவ என்னோடய வீட்டு பக்கத்துலேயே தான் அவளோட வீடும் இருக்குது. அவளுடைய கணவர், அதாவது என்னுடைய மாமா, என்னுடைய மாமாவும் என்னுடைய அப்பாவும் ரெண்டு பேரும் வெளிநாட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஒரு வருஷத்தில் ஒரு மாதம் மட்டும் லீவுக்கு வீட்டுக்கு வந்து வருவாங்க. இந்த கதையுடைய கதாநாயகி வேற யாரும் இல்லை, அது என்னுடைய அத்தை தான். அவளோட பேர் சந்திரா. என்னுடைய அத்தை ரொம்ப அழகாக இருப்பாள். அவளுடைய வயசு 36 வயசு வந்து ஆகுது. ஆனால் பார்க்கறதுக்கு 25 வயசு பொண்ணு மாதிரி இருப்பாள். அவள் அந்த அளவு அழகாக இருப்பாள். என்னுடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து, டேய் நாம் மகாபலிபுரம் டூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர்கள் வந்து சொன்னாங்க. சரிடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகே சொன்னேன். ஆனால் அவங்க வந்து ஒரு கண்டிஷன் போட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டேய் நாங்கள் எல்லாரும் எங்களோட கேர்ள் ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு வரோம், அதனால் நீயும் உன்னோட காதலியை வந்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் ஏற்கனவே என்னுடைய நண்பர்கள்கிட்ட எனக்கு வந்து லவ்வர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொன்னேன். ஏன்னா லவ்வர் இருந்தால் தான் கெத்தாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி பொய் சொன்னேன். ஆனால் இப்போ என்னென்னா, திடீர்னு லவ்வர் வந்தால் தான் டூருக்கு வரணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. யாரை லவ்வர்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இது மாதிரி விஷயத்த வந்து சொன்னேன். ஆனால் அவங்க யாரும் வர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில.
அப்போது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட வந்து சொன்னேன், டேய் நிஜமாவே எனக்கு லவ்வர் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட மட்டும் உண்மையை சொன்னேன். அதுக்கு அவன், டேய் நாங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம், கப்புள்ஸாக வந்தால் தான் இந்த டூரை வந்து என்ஜாய் பண்ண முடியும், அதனால் நீ யாரையாவது ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு வந்து சொன்னான். நானும் சரின்னு சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்து வந்தேன். பேசாமல் தங்கச்சி கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். வேணாம், அப்புறம் வீட்டுக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என்னோடய குடும்பத்தை பற்றி சொல்லணுன்னா, என்னுடைய குடும்பத்தில் எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவோம். இருந்தாலும் இந்த விஷயத்த யார்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா லவ்வராக கூப்பிட்டா எல்லாரும் தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அதனால் நான் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி நம்மளோட அத்தைக்கிட்ட வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க என்னுடைய அத்தை வீட்டுக்கு வந்து போனேன். என்னுடைய அத்தை சின்ன வயசுலேருந்து நானும் என்னுடைய அத்தையும் ரொம்ப க்ளோஸு. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தான் என்னுடைய அத்தை தான் எனக்கு துணையாக வந்து நிற்பா. அதனால் என்னுடைய அத்தைக்கிட்ட வந்து ஐடியா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அத்தை வீட்டுக்கு வந்து போனேன். என்னுடைய அத்தை வீட்டுக்கு போயிட்டு நான் கொஞ்ச நேரம் சோஃபாவில் வந்து அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது நான் கவலையாக இருக்கிறத பார்த்துட்டு என்னுடைய அத்தை என்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தா. அவள் என்னுடைய கவலையை புரிஞ்சுக்கிட்டு, என்னடா ஆச்சு, என்ன மாப்பிள்ள ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்டா. நான் என்னுடைய அத்தைக்கிட்ட சின்ன வயசுலேருந்து எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக பேசிடுவேன். அதனால் நான் அவகிட்ட தைரியமாக இந்த விஷயத்தை பற்றி சொன்னேன். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கப்புலாக போகிறாங்க மகாபலிபுரம் டூருக்கு, அதனால் எனக்கு லவ்வராக கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு பொண்ணு வேணும், அதான் யாரை கூட்டிகிட்டு போகிறதுன்னு தெரில அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட சொல்லி கவலைப்பட்டேன். அப்போது என்னுடைய அத்தை கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அவள் என்கிட்ட, சரிடா நான் வேணா ஒரு ஐடியா சொல்கிறேன், நான் வேணா உனக்கு லவ்வராக உன் கூட வரவா அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்னை பார்த்து கிண்டலாக கேட்டா. நான் கொஞ்ச நேரம் யோசித்தேன். யோசிச்சுட்டு நான் என்னுடைய அத்தையை வந்து நிமிர்ந்து பார்த்தேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, என்னுடைய அத்தை அப்படியே ஒரு அப்சரஸ் அழகி போல் இருந்தா. அவள் ரொம்ப அழகாக இருந்தா. அவளுக்கு 36 வயசுன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க.
25 வயசு பொண்ணு மாதிரி இருந்தா. அதனால் பேசாமல் அத்தையவே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகே அத்தை அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு அவ, டேய் நான் சும்மா கிண்டலுக்காக சொன்னேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ சொன்னா. நான் அவகிட்ட அதெல்லாம் இல்லை, நீ வந்து லவ்வராக வரேன்னு சொல்லிட்ட, அதனால் கண்டிப்பாக வா அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட வந்து சொன்னேன். அதுக்கு அவ, டேய் வேணாண்டா, யாருன்னா பார்த்தா சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ சொன்னா. அதுக்கு நான் அவகிட்ட, அத்தை உனக்கு பார்த்தா ஏஜ் ஆன மாதிரியே தெரில அத்தை, அதனால் நீ தான் வரணும் கண்டிப்பாக, நீ தான் எனக்கு காதலியாக வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட சொன்னேன். அவ கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரிடா மாப்பிள்ள நடிச்சிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஜாலியாக சொன்னா. நானும் thanks அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் சிரிச்சுக்கிட்டே நான் என்னோடய வீட்டுக்கு வந்து போனேன். வந்துட்டு நான் அடுத்த நாள் அவளோட வீட்டுக்கு போயிட்டு, சரி அத்தை ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க, பேக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய அத்தையும் அப்படியே அந்த வீட்டை விட்டு கிளம்ப ஆரம்பித்தோம். நானும் என்னோடய அம்மா கிட்ட எல்லாருக்கிட்டேயும் என்ன சொன்னேன்னா, என்னுடைய அத்தையை நான் வந்து துணைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். என்னுடைய அம்மாவும் சரிடா ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா என்னுடைய அத்தை வந்து அந்த அளவு க்ளோஸுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியும். அதனால அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. நான் என்னுடைய அத்தையை கூட்டிக்கிட்டு நான் டூருக்கு வந்து கிளம்ப ஆரம்பித்தேன். என்னுடைய அத்தையை துணைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றத நினைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னுடைய வீட்டில் இருக்கவங்களும் சரிடா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து அனுப்பிச்சாங்க. நானும் சந்தோஷமாக என்னுடைய அத்தையை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். என்னுடைய அத்தை அதுக்கப்புறம் வழியில் ஒரு ஹோட்டலில் போயிட்டு என்னுடைய அத்தையை சாரீலேருந்து வேறு ட்ரெஸ்ஸுக்கு வந்து மாற சொன்னேன். ஏன்னா லவ்வர் மாதிரி என்னுடைய அத்தையை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அவளை வேறு ட்ரெஸ்ஸுக்கு மாற சொன்னேன். அவள் ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் போட்டுக்கிட்டு வந்தா. இப்போது என்னுடைய அத்தையை பார்க்கறதுக்கு ஒரு அக்மார்க் காதலி போலயே இருந்தா. அதுக்கப்புறம் நான் அவளை பைக்கில் ஏற்றிக்கிட்டு அப்படியே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்க அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போனேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னுடைய அத்தையை பார்த்து அப்படியே வாயடிச்சு போனாங்க. ஏன்னா என்னுடைய அத்தை பார்க்கறதுக்கு நடிகை போல் ரொம்ப அழகாக இருந்தா. அவளுக்கு 36 வயசுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவு இப்போவும் இளமையோடு அழகாக இருப்பாள். காரணம் என்னென்னா, என்னுடைய அத்தை அவங்க வீட்டிலே ஜிம்மு இருக்குது. அதனால ஜிம்மில் என்னோடய அத்தை எப்போவுமே ஒர்க் அவுட் பண்ணுவாள்.
ஒர்க் அவுட் பண்ணுறதுனால அவள் ரொம்ப அழகாக இருப்பாள். அதே மாதிரி என்னோடய அத்தை வேறு தனியாக இருக்கிறதுனால அவள் எப்போவுமே ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருப்பாள். அதனால தான் இப்போவும் டீனேஜ் பொண்ணு மாதிரி என்னோடய அத்தை வந்து இருந்தா. அதை பார்த்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாயை பொளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட லவ்வர் கூட யாருமே என்னுடைய அத்தை அளவுக்கு ஃபிட்டாக இல்லை. அதனால் அவங்கெல்லாம் வாயடிச்சு போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் உன்னோட லவ்வர் வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னோடய அத்தைக்கிட்ட வந்து சொன்னாங்க. என்னுடைய அத்தையும் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கண் அடிச்சுட்டு ஓகேவாடா அப்படின்னு வந்து கேட்டாங்க. நானும் ஓகே அத்தை அப்படின்னு வந்து சொன்னேன். அப்போது என்னோடய அத்தை என்கிட்ட என் காதில் வந்து இனிமேல் அத்தைன்னு சொல்லாத, சந்திரான்னு பேர் சொல்லியே கூப்பிடு அப்படின்னு வந்து சொன்னா. நானும் சரி அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் அப்படியே கிளம்ப ஆரம்பித்தோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நாங்கள் எல்லாம் பைக்கில் வந்து மகாபலிபுரம் நோக்கி கிளம்ப ஆரம்பித்தோம். அப்போ தான் நான் ஒன்று கவனித்தேன். என்னுடைய அத்தையுடைய கழுத்தில் தாலி கயிறு, காலில் மெட்டி, நெத்தியில் பொட்டுன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. அப்போ தான் நான் என்னுடைய அத்தைக்கிட்ட வந்து அதை பற்றி கேட்டேன். அதுக்கு என்னோடய அத்தை, நீ தானே மாப்பிள்ள என்னை உன்னோட காதலி மாதிரி ரெடியாகி வர சொன்ன, அதனால தான் நானும் கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரி உன்னோட காதலி மாதிரி ரெடியாகி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அத்தை சிரிச்சுக்கிட்டே சொன்னா. நானும் பைக்கு கண்ணாடியிலேயே அவளோட முகத்தை பார்த்துக்கிட்டே நான் அப்படியே ரொம்ப சந்தோஷமானேன். ஏன்னா என்னோடய அத்தை என்னோடய காதலி மாதிரி ரெடியாகி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் எனக்கு செம ஜாலியாக இருந்துச்சு. நானும் என்னுடைய அத்தையும் ஒரு காதலர்கள் மாதிரியே நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் சந்தோஷமாக போய்க்கிட்டே இருந்தோம். என்னுடைய நண்பர்களும் எங்களை பார்த்துக்கிட்டு அவங்களும் சந்தோஷமாக போய்க்கிட்டே இருந்தாங்க. அப்போது நான் என்னுடைய அத்தைக்கிட்ட, சரி அத்தை, அப்போது ஒரு காதலன் காதலிக்கிட்ட என்ன கேட்பான், அது நான் இப்போ கேட்குறேன், அது வந்து எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் என் அத்தைக்கிட்ட வந்து கேட்டேன். அப்போ என்னோடய அத்தையும் சிரிச்சுக்கிட்டே வெக்கப்பட்டுக்கிட்டே கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொன்னா. நான் அப்படியே சந்தோஷமாக அப்படியே பைக்கை நல்லா முறுக்கிக்கிட்டே போனேன். நாங்கள் 5 ஜோடியும் மகாபலிபுரம் வந்து வந்து சேர்ந்தோம். நாங்கள் புக் பண்ணது ஒரு சின்ன ரெசார்ட் தான். அந்த சின்ன ரெசார்ட்டில் முழுவதும் நாங்கள் புக் பண்ணி வச்ச காரணத்தினால நாங்கள் 5 ஜோடியும் உள்ளே நுழைஞ்சி சந்தோஷமாக ஆளுக்கு ஒரு அறையை வந்து எடுத்துக்கிட்டோம். நாங்கள் 5 ஜோடியும் ஆளுக்கு ஒரு ரூமுக்கு வந்து போனோம்.
அப்போது நானும் என்னுடைய அத்தையை கூட்டிக்கிட்டு நான் எனக்கு கொடுத்த அந்த ரூம்குள்ளே வந்து போனேன். நான் உள்ளே போனதும் என்னோடய அத்தை என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே, என்னடா சும்மா லவ்வர் மாதிரி நடிக்க வந்தா நீ நிஜமாவே என்னை உன்னோட லவ்வர் ஆக்கிருவ போலையே, ஏன் எப்போ பார்த்தாலும் நீ என்னை காதலி மாதிரியே ட்ரீட் பண்ணுற அப்படின்னு வந்து கேட்டால். நான் அவகிட்ட அப்படியே பயந்து போய் தயக்கத்தோட, நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நம்ம மேலே சந்தேகம் வரக்கூடாதுன்னு தான் அப்படி நடித்தேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு என்னோடய அத்தையும், அப்படியா, அப்போ எல்லாமே நடிப்பு தானா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கொஞ்சம் சோகமாக கேட்டா. அப்போ நீ உண்மையாலுமே என்னை லவ் பண்ணலையா அப்படின்னு வந்து அவள் கேட்டா. நான் அப்படியே கொஞ்சம் குழப்பமாயிட்டேன். இவ உண்மையாலுமே லவ் பண்ண சொல்கிறாளா என்ன அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமாயிட்டு, எனக்கு ஒன்றுமே புரியல அத்தை அப்படின்னு வந்து கேட்டேன். அதுக்கு அவ, நம்ம போகிறதுக்குள்ளே எல்லாமே புரியும் அப்படின்னு வந்து சொல்லி கண்ணடிச்சா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கொஞ்ச நேரம் கழித்து என்னோடய அத்தை வந்து என்ன சொல்ல வரான்னு புரிஞ்சது. நானும் அவளை பார்த்து கண்ணடிச்சுக்கிட்டே, உண்மையாலுமே உன்னை லவ் பண்ணுறேன் அத்தை அப்படின்னு வந்து சொன்னேன். நான் சொன்ன உடனே என்னோடய அத்தை அந்த ரூம் கதவை அப்படியே லாக் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து 9 மணிக்கு மேலே தான் அந்த ரூம் கதவை வந்து நாங்கள் திறந்தோம். அப்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், டேய் ஒரு பார்ட்டி வந்து மொட்டை மாடியில் வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து கூப்பிட்டாங்க. அப்போது என்னுடைய அத்தையும் ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸில் வந்து வந்தா. அந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸில் என்னுடைய அத்தையை பார்த்ததும் நான் அப்படியே மெய் மறந்து போய் அப்படியே அமைதியாயிட்டேன். நான் அவளையே ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் என்னுடைய அத்தையை தான் ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோடய அத்தையை பார்த்து, ரொம்ப அழகாக இருக்க அத்தை அப்படின்னு வந்து சொன்னேன். அப்போது என்னுடைய அத்தையும் என்னை பார்த்து, உனக்கு தான் மாடர்ன் ட்ரெஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ல, உனக்காக தான் போட்டேன் அப்படின்னு வந்து சொன்னான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போது என்னோடய அத்தை என் காதில் வந்து, உன்னோட மாமா ஊருக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சுடா, அவர் திரும்ப எப்போ வருவாருன்னு தெரில, உன்னோட மாமா வர வரைக்கும் நீ தான் மாமா இடத்துல இருந்து என்னை கவனிச்சிக்கணும் அப்படின்னு வந்து அவ சொன்னான். அவ சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் அவள் காதில் போயிட்டு, கண்டிப்பாக மாமாவை விட உன்னை நான் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொன்னேன். அவள் சிரிச்சுக்கிட்டே thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு என் காதில் சொன்னான். நானும் சந்தோஷப்பட்டு நானும் என்னுடைய அத்தையும் சேர்ந்து அந்த பார்ட்டியில் நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்ட்டி முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த அறைக்கு வந்து போக ஆரம்பித்தோம். அந்த அறைக்கு போனதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
இப்படியே எங்களோட டூர் வந்து முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இந்த டூர் வந்து முடிஞ்சது. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணி இதோட முழு கதையை வாங்கி கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த டூர் கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கீழே என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் டெலகிராம் ஐடியும் இருக்குது. அதில் மெசேஜ் பண்ணி மற்ற கதைகளையும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். என்கிட்ட பிடிஎஃப் கதைகளும் இருக்குது, ஆடியோ கதைகளும் இருக்குது. கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.